நல்ல ஸ்பைசியான நண்டு மசாலா ஒன்று செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். 1/2 கிலோ நண்டு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ அதுக்கு தேவையான மசாலாவை வறுத்து பொடி பண்ணணும். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும், 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் சோம்பு. இதை வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து தனியாக எடுத்து இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இடையில ஒரு 10 பல்லு பூண்டு, நான் சின்ன சின்ன பல்லாக எடுத்தனால ஒரு 14 பல்லு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் சைஸாக இருந்தால் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுட்டு, சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் இதே மாதிரி ரொம்ப அரைச்சும் பேஸ்ட்டாக எடுக்க தேவையில்லை, நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ வந்து நான் ஒரு மண் சட்டியில் தான் நான் இந்த நண்டு மசாலா செய்ய போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் எடுத்துகிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு, சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு, இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம் பூண்டு இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வந்து நல்லா பாதி அளவு வதக்கி விட்டுறோம். இந்த பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா பெரிய தக்காளியை ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் இந்த மசாலாவோட இந்த பொடியை நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நண்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இதோடு சேர்த்துட்டு இந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இந்த நண்டு கூட மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலாவிலே ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேகட்டும். பாருங்கள், 5 மினிட்ஸ் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன். இந்த நண்டு நல்லா வேகணும் இல்லையா, நான் ஒரு கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா இது கொதித்து நல்லா வெந்து தண்ணி வற்றி வரட்டும், அது வரை வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வற்றட்டும். இப்படி வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம முன்னாடியே வறுத்து வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பொடி, மிளகு சீரகம் சோம்பு, அதை வந்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை இப்போ இதோடு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மசாலா இருக்கும்போது இந்த பொடியை ஆட் பண்ணிவிட்டு இது கூட பச்சை கருவேப்பிலையும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெயும் இதோடு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துருங்க. சூப்பரான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூடாக ஒரு பருப்பு ரசம் வச்சு கூட இதை சிம்பிளாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாப்பாடு நண்டு மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த சண்டே வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.